நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கணும், எங்கள் வீட்டில் விசேஷம் வாங்க பத்திரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போய் எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கணும். வீடு பிரிஞ்சு கிடக்கு, குடும்பம் பிரிஞ்சு கிடக்கு, அந்த குடும்பம் ஒன்று சேரணும். குடும்பம் ஒன்று சேரணும், பத்திரிக்கை வச்சு கூப்பிடணும், எல்லாரையும் அழைக்கணும், வீட்டில் விசேஷம் நடத்தணும், வீட்டில் விசேஷம் வாங்க அப்படின்னு சொல்லணும். கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறந்திருக்குங்க, குழந்தைக்கு பேர் வைக்கிறேன் வாங்கன்னு இன்வைட் பண்ணணும், வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடணும். எவ்வளோ கேட்கவே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி எத்தனை பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது? கல்யாணம் ஆகாமல் எத்தனை பிள்ளைங்க கஷ்டப்படுறீங்க? குழந்தை இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க? ஒரு வரம், கடவுளே ஒரு வரம் கொடுக்கக்கூடாதா? எவ்வளோ பேர் கேட்குறோம். எத்தனை குடும்பம் பிரிஞ்சு கிடக்கு. என் பங்காளியெல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறோமே, சொந்தங்கள்லாம் பிரிஞ்சு கிடக்கிறோமே, அப்பா அம்மா எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? என் பிள்ளை என்னை ஒரு வார்த்தை கேட்க மாட்றான்ப்பா, தீபாவளி அன்னி நல்லா கொண்டாடினியான்னு கேட்டேன்ப்பா, அவசரமாக இருக்குமா அப்படின்னு வச்சுட்டான்ப்பா ஃபோனை, நல்லா சொல்லலப்பா. எவ்வளோ பேர் நினச்சி பாருங்க. லட்ச ரூபா செலவு பண்ணி தீபாவளி பண்ணுறான், அப்பா அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறான், பட்டாசு வாங்கி கொடுக்குறான், ரைட்டு. ஆனால் நல்லா இருக்கியாமான்னு கேட்கலப்பா, துணிதாம்மா வாங்கி கொடுத்தான். அந்த அம்மா எவ்வளோ கஷ்டப்படும், அந்த அப்பா எவ்வளோ வருத்தப்படுவார். அப்போ அந்த குடும்பம் எவ்வளோ பிரிஞ்சிருக்கும். நம்ம எல்லாம் குடும்பம் ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒரு வீட்டுக்குள்ளே தனித்தனியாக இருக்கிறோம். ரூம் மட்டும் தனியாக இல்லை, செல்லு மட்டும் தனியாக இல்லை, இந்த இந்த மனமும் தனித்தனியாக இருக்கு. இது முதல்ல ஒன்றுபடணும். இது ஒன்றுபடணும்னா நாம் எல்லாம் ஒருமித்த பக்தியில் இருக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப திருவிழான்னு ஒன்று நடக்கும். குலதெய்வம் போய் வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு கோயிலுக்கு வந்து இந்த கோயில் மண்டபகப்படி மண்டகப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இந்த குடும்பம் மட்டும் போய் அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாம் வருவாங்க, அந்த மண்டகப்படியில் கலந்துப்பாங்க. அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மாப்பிள்ளை எல்லாம் வருவோம். இது குடும்பத்தை இணைக்கிறதுக்கான ஒரு நாள். இது மாதிரி நாள்லாம் நம்ம குடும்பத்தில் மீண்டும் கொண்டு வரணுங்க. எதையும் விசேஷங்களை விட்டுடாதீங்க. விசேஷ காலங்களில் குடும்பத்தோட ஒன்று சேர்வதற்கு பாருங்க. இதுதான் முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, இந்த திருமணம் நடக்கணும் சீக்கிரமாக, குழந்தை வரம் கிடைக்கணும். அது மட்டும் இல்லை, குடும்ப ஒற்றுமை மேலோங்கணும்னா நான் கடந்த பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், இந்த சஷ்டி விரதம் இருங்க. ஆறு நாள் இந்த சஷ்டி விரதத்தை இருந்து மிக முக்கியமாக அந்த ஏழாவது நாள் திருக்கல்யாணம் அப்படின்னு ஒன்று நடக்கும். எல்லா ஆலயங்கள்லையும் நடக்கும். முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடக்கும்.
இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருஷம் ஐப்பசி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம். அவசியம் உங்கள் ஊரில் எந்த முருகன் ஆலயத்தில் அந்த திருக்கல்யாணம் நடக்குதோ கம்பல்சரி நான் சொன்ன பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக கலந்துங்க. நிச்சயமாக அந்த பிரச்சனை விலகும். கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லைன்னா குழந்தை கிடைக்கும், குடும்பம் பிரிஞ்சு இருந்தால் குடும்பம் ஒன்று சேரும். என்ன நம்ப வேணாம், முருகனை நம்புங்க, பங்கெடுங்க. நீங்கள் அந்த கல்யாணத்தில் கலந்துங்க, உங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்கும். நீங்கள் அந்த விருந்தில் கலந்துங்க. அங்கே சா விருந்துன்னா நீங்கள் ஒன்றும் பெரிய அளவு நினச்சிடாதீங்க, பிரசாதம் கொடுப்பாங்க. ஆமாம், பிரசாதத்தை வாங்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் விருந்து வைப்பீங்க. வாய்ப்பு இல்லை சுவாமி, எங்கள் ஊரில் திருக்கல்யாணமே நடக்கலை, ஒன்றும் கவலைப்படாதீங்க. டிவியை திறங்க, ஆன் பண்ணுங்க. எத்தனையோ டிவி ஆன் பண்ணிட்டு உட்காந்துருக்குறோம். ஸ்மால் பாஸு, நார்மல் பாஸ்லாம் பார்க்குறோம். இந்த பாஸ் ஒரு நாள் பார்ப்போம், அவரை பார்ப்போம். இவர் தான் பாஸ், எல்லாருக்கும் பாஸ் முருகப்பெருமான். அந்த பாஸை பார்ப்போம். அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். திருச்செந்தூர் கல்யாணம் நேரடி ஒளிபரப்பு நடக்கும், திருப்பரங்குன்றம் கல்யாணம் நேரடி ஒளிபரப்பு நடக்கும். எல்லா ஊர்லேருந்து நேரடி ஒளிபரப்பு எப்படியோ ஒரு தொலைக்காட்சி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி யூடியூப்பில் எத்தனையோ யூடியூப்பில் கொடுப்பாங்க. உட்காந்து பாருங்கள், மனசார பாருங்கள். இருபது நிமிஷம் சிவனேன்னு உட்காந்துருங்க. அந்த முருகனுக்கு நடக்கிற ஆராதனைகள் எல்லாம் பாருங்கள். அப்போ வீட்டில் பண்ணும்போது என்ன பண்ணணும், பச்சரிசி அதில் கொஞ்சோண்டு மஞ்சளை தடவி அட்சதையாக மாற்றிக்கிங்க. ஒரு பானகம் ஒன்று நிவேதி பண்ணுங்கள், பானகம் ரெடி பண்ணிங்க. பாயசம் ஒன்று ரெடி பண்ணிங்க. பானகம் பாயசம் ரெடி பண்ணிங்க. ரெடி பண்ணிக்கிட்டு நல்லா அழகாக சுவாமியை ரூமெல்லாம் ரெடி பண்ணி முருகனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணி ரெடியாக வச்சுருங்க. தீபம்லாம் போட்டு திருக்கல்யாணத்தை டிவியில் உட்காந்து பாருங்கள். பக்கத்தில் கோவிலில் நடக்காதவங்க, கோவிலில் நடக்கிறவங்க என்ன பண்ணும், கோவிலில் போய் இதெல்லாம் பார்த்துட்டு வந்து வீட்லேயும் இதை செய்யணும். வீட்டில் என்ன பண்ணணும், இதே பானகம் பாயசம் வச்சு முருகனுக்கு நிவேத்தியம் பண்ணி ஆறு தீபம் வீட்லேயும் விளக்கேற்றி நமஸ்காரம் பண்ணி முருகா அப்படின்னு வேண்டிக்கணும். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் என்ன பண்ணணும், அட்சதையை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அங்கே தீபாராதனை நடந்துக்கும் நடக்கும். அந்த கல்யாணம் திருக்கல்யாணம் நடக்கும்போது அட்சதை அவங்கவுங்க சிரசில் போட்டுக்க சொல்லி அங்கே சொல்லுவாங்க அர்ச்சகர்கள். அந்த நேரத்தில் அந்த அட்சதையே முருகன்கிட்ட இருக்கிற அட்சதையை எடுத்து நீங்கள் சிரசில் போட்டுக்குங்க. எங்கேருந்து போடுங்க, முருகன் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவான். நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க.
கந்தசஷ்டி கவசம் படிங்க, கந்தகுரு கவசம் படிங்க. அந்த நேரத்தில் வேல்மாறல் படிங்க. படிச்சுக்கிட்டே அந்த திருக்கல்யாணத்தை பாருங்கள் டிவியில். கோவிலுக்கே போனாலும் கோயிலில் போய் உட்காந்துட்டு அதை படிச்சுக்கிட்டே அந்த திருக்கல்யாணத்தை பாருங்கள். அந்த அட்சதையை தலையில் சிரசில் போட்டுங்க. அட்சதை கொடுப்பாங்க, சிரசில் போட்டுங்க. கொஞ்சம் அட்சதையை எடுத்துகிட்டு வாங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து போடுங்க. எந்த பிள்ளையெல்லாம் சிரமப்படுது, சங்கடப்படுது, எது நடக்காமல் நிற்குதோ அது தலையில் போடுங்க. இந்த அட்சதை அதுங்க தலையில் விழுந்ததுன்னா அதுங்களுக்கு சீக்கிரம் அட்சதை, நல்ல அட்சதை வந்துடும். உங்கள் வீட்டில் விருந்து வைப்பீங்க, திருமண யோகம் கண்டிப்பாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் இந்த ஆறு நாள் நான் முன்னாடி பதிவில் சொல்லியிருந்தேன், அந்த விரதம் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஒரு வீட்டில் ஒருத்தவங்க விரதம் இருந்தாலும் அந்த ஆறு பேருக்கு அந்த வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் விலகும். அப்போ திருக்கல்யாண உற்சவம் கலந்துக்குங்க. கண்டிப்பாக திருக்கல்யாண உற்சவத்தை அன்னைக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா முருகப்பெருமானுக்கு விபூதி வாங்கி கொடுங்க, சந்தனம் வாங்கி கொடுங்க, முல்லைப்பூ வாங்கி கொடுங்க. உங்கள் ஊர் கோவிலில் விபூதி அபிஷேகத்துக்கு, சந்தனம் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு, முல்லைப்பூ வாங்கி கொடுங்க அர்ச்சனைக்கு, அரளிப்பூ வாங்கி கொடுங்க அர்ச்சனைக்கு, பால் வாங்கி கொடுங்க, பஞ்சாமிர்தத்துக்கு பொருள் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி மாலை ரெண்டு மாலை வாங்குங்க. கல்யாணம் ஆகாதவங்க ரெண்டு மாலை வாங்கி மூணு மாலை மூணு மாலை வாங்குங்க. வள்ளி தெய்வான முருகப்பெருமானுக்கு மூணு மாலை வாங்கி கோவிலில் கொடுத்து அர்ச்சகத்தை கொடுத்து போட சொல்லுங்க. நிச்சயம் சொல்கிறேன், திருமணம் நடக்கும். யார் சொன்னாலும் நான் சொல்கிறேங்கிறதுக்கு இல்லை, முருகன் அவனை நம்பிட்டா இந்த நாளில் நம்ம அந்த விரதத்தை இருந்தால், அந்த அட்சதையை நம்ம தலையில் போட்டுக்கிட்டா, மூணு மாலை வாங்கி கொடுத்தா கல்யாணம் ஆகிடும். நீங்கள் சிம்பிளான பரிகாரம், பெரிய பரிகாரமே இல்லை. முருகனை நம்பணும். குழந்தை பாக்கியத்துக்கும் அதே மாதிரி தான், முருகனை நம்புங்க. இந்த பஞ்சாமிரதம் வாங்கி பஞ்சாமிரத்துக்கு பொருள் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க. நூற்றி எட்டு மந்திரம், சரவண பவ மந்திரம் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் படிங்க அந்த நாளில். என் பிள்ளைகளா நம்பி செஞ்சு பாருங்க. என் உறவுகளா, யார் ஏமாத்தினாலும் முருகன் ஏமாற்ற மாட்டான். அவ்வளோதான், ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன். யார் ஏமாத்தினாலும் முருகன் ஏமாற்ற மாட்டான். முருகனை நம்பினால் நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் சிறப்பு உண்டாகும். உங்கள் வீட்டில் கல்யாணம் நிச்சயமாக நடக்கும். விருந்து வைப்பீங்க, வாழை மர தோரணங்கள் கட்டுவீங்க. நம்பி செஞ்சு பாருங்க. இந்த நாளை நீங்கள் விட்டுட வேண்டாம். மீண்டும் நாள் சொல்லுங்க பார்ப்போம். எஸ், சம்ஹாரத்துக்கு மறுநாள். தமிழ தேதி, இங்கிலீஷ் தேதி சொல்லுங்க. ஆமாம், ஏன்னா விருந்து நான் பத்திரிக்கை இப்போ உங்களுக்கு வைக்கிறேன். திருக்கல்யாணத்துக்கு இப்போ இது பேர் பத்திரிக்கை. வந்துருங்க கல்யாணத்துக்கு, அழைப்புதல் கொடுக்குறேன். முருகனுடைய கல்யாணம். என் உறவுகளே, இரத்த உறவுகளே, சகோதர சகோதரிகளே, என் சொந்தங்களே, இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐப்பசி பதினொன்று செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம் முருகபெருமானுக்கு உங்கள் ஊரில் முருகன் ஆலயத்தில் நடக்குது. ஆறு படைகளில் நீங்கள் போய் பார்க்கலாம். எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் முருகனுடைய கல்யாணத்தை போய் பாருங்கள். அழைப்பு கொடுக்குறோம். இந்த அழைப்பை ஏற்று நீங்கள் எல்லாம் முருகன் கோயிலுக்கு வந்து இந்த கல்யாணத்தில் கலந்துங்க. உங்கள் வீட்டில் சீக்கிரமாக இது நடக்கும். நீங்கள் நினைக்கிற விஷயம் கண்டிப்பாக கை கொடுக்கும். வாழ்த்துக்கள். முருகனை நம்பி இந்த பதிவு மூலமாக நான் சொல்கிறேன், நினைக்கிற காரியம் நிச்சயம் நடக்கும், கனவு பலிக்கும். வாழ்த்துக்கள்.